இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பிரபல காமெடி நடிகரான டெலிஃபோன் சுப்பிரமணி அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்கும் மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவருக்கு என்னாச்சு அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். விவேக் சாரோட டீம்ல இருந்தவர் தான் டெலிஃபோன் சுப்பிரமணி அவர்கள். விவேக் சார் கூட இருக்க காமெடியன்கள் ஒவ்வொருத்தருமே ஏதோ ஒரு காமெடியின் மூலியமா நமக்கு பரிச்சயமாகியிருப்பாங்க. அந்த வகையில் இட்லி காமெடியின் மூலியமா நமக்கு பரிச்சயமானவர் தான் டெலிஃபோன் சுப்பிரமணி. இவர் சாப்பிட்டுட்டு இருப்பாரு ஒரு ஹோட்டல் ஓனரா. அந்த இடத்துக்கிட்ட நான் ஃபேன் போடுறேன் அப்படின்னு விவேக் சார் போட அந்த ஃபேன் இவர் தலையில விழ அவர் தலையிலேருந்து ரத்தம் வரும். விவேக் சார் வந்துட்டு இது என்ன கெட்டி சட்னியா அப்படின்னு கேட்பாரு. அந்த காமெடி இப்போ பார்த்தாலும் நமக்கு பயங்கர சிரிப்பாக இருக்கும். அண்ட் அதில் இருந்தவர் தான் டெலிஃபோன் சுப்பிரமணி அவர்கள். அப்பையிலிருந்து இப்போ வரைக்கும் விவேக் சார் கூட ஏகப்பட்ட படங்கள் நடிச்சிருக்காரு. குறிப்பாக சொல்லணும்னா எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமிலலாம் இவரோட காமெடி நல்லா இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் வடிவேல் சார் கூட எலி படம் நடிச்சிருந்தாரு. யூனிவர்சிட்டி அப்படிங்கிற படம் பண்ணியிருந்தாரு. தொடர்ந்து ஏகப்பட்ட படங்கள் இவர் tamil சினிமாவில் பண்ணியிருந்தாரு. இப்படிப்பட்ட நிலையில சமீப காலமாக இவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. இதனால தொடர்ந்து அவர் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை எடுத்து வந்துட்டு இருந்தாரு. இந்த ஒரு நிலையில அவர் சிகிச்சை பலனின்றி இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ திரைப்பிரபலங்கள் தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அதே போல அவரோட ரசிகர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுமே தொடர்ந்து இவருக்கு தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இவரோட காமெடியில இப்போ வரைக்கும் ஐகானிக்காக இருக்கக்கூடிய அந்த ஒரு அந்த ஃபேன் ஸ்விட்ச் போடுற காமெடி அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்க அந்த ஒரு காமெடி பார்த்துருக்கீங்களா? அண்ட் இது மட்டும் இல்லாமல் விவேக் சாரோட டீம்ல உங்களுக்கு யாரை பிடிக்கும்? மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் அவர்களை பாராட்டி நடிகர் கமலஹாசன் அவர்கள் ரீசெண்டாக வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாரு கன்னடத்தில் பேசி. அண்ட் அதில் அவர் ஏகப்பட்ட விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. குறிப்பாக அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, சிவராஜ்குமார் எனக்கு பையன் மாதிரி, நான் அவருக்கு சித்தப்பா மாதிரி, அவரோட அப்பா எனக்கு வந்து மிக மிக நெருங்கிய ஒரு அண்ணன் சொந்தம் அப்படின்னு தான் சொல்லணும். பல வருஷம் அவர் இண்டஸ்ட்ரியில் இருந்திருக்காரு. அவர்கிட்ட இருந்து நான் ஏகப்பட்ட விஷயங்கள் கற்றுருக்கேன். அவரை போலவே அவர் பையனும் இருக்கிறது அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கரெக்டாக சிவராஜ்குமார் அந்த இண்டஸ்ட்ரியில் நாற்பது வருஷத்தை நிறைவு செய்கிறாரு. என்னோட ஒரு தம்பியா, என்னோட ஒரு மகனா அந்த இண்டஸ்ட்ரியில் இத்தனை வருஷம் நீங்கள் சிறப்பாக செயல்படுறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். நீங்கள் தொடர்ந்து இதே மாதிரி தான் இருக்கணும். ஏகப்பட்ட விஷயங்கள் புதுசு புதுசாக பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அது எல்லாத்தையும் தொடர்ந்து பண்ணுங்க. ஒரு அண்ணனா எப்போதுமே என்னோட வாழ்த்துக்கள் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாரு. சமீபத்தில் தக் லைஃப் மியூசிக் வெளியீட்டு விழாவில் கூட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை தான் அவர் பேசியிருந்தார். அப்போ கன்னட மக்கள் அதை தவறாக புரிஞ்சுக்கிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் கமலஹாசன் அவர்களை தாக்கி பேசியிருந்தாங்க. இவர் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லியிருந்தாங்க. பட் கமலஹாசன் சார் கடைசி வரைக்கும் மன்னிப்பு கேட்கவே இல்லை. அண்ட் தொடர்ந்து அவங்களுக்கு ஒரு சில கோபங்கள் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு நிலையில அன்னைக்கு அவர் என்ன பேசியிருந்தாரோ அதே விஷயத்தை தான் மறுபடியும் பேசியிருந்தாரு. அண்ட் அன்னைக்கு தமிழில் பேசியிருந்தாரு, இன்னைக்கு கன்னடத்தில் பேசியிருக்காரு. இந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போகுது. கமலஹாசன் அவர்கள் கன்னடத்தில் பேசி வீடியோ வெளியிட்டதை பார்த்துட்டு ஒருவேளை அவங்க கிட்ட சால்வா போகிறதுக்காக பேசுறாரோ அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.